தற்பொழுது ஒரு அண்மை செய்தி. தென்காசியில் இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் காவலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தென்காசியில் இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் காவலர் தற்போது கைது செய்யப்பட்டதாக அண்மை செய்தி வெளியாகியிருக்கிறது. தென்காசியில் இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் காவலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஊத்துமலை காவல் நிலையத்தில் பணியாற்றி வரும் ஷைலேஷ் என்ற காவலர் இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் காவலர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வீராணம் பகுதியில் பெண்ணிடம் அத்துமீறியதாக சார்பு ஆய்வாளர் ஒருவர் இன்று சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் காவலர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சிவகிரி காவல் நிலையத்தில் பணியாற்றிய போது அதே பகுதியை சேர்ந்த இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகாரை அடுத்து தற்போது காவலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரஞ்சித் இணைகிறார். வணக்கம் ரஞ்சித், இந்த காவலர் தற்போது கைது செய்யப்பட்டது குறித்தான கூடுதல் விவரம்.
நிச்சயமாக மாலதி, அதாவது தென்காசி மாவட்டம் ஊத்துமலை காவல் நிலையத்தில் பணியாற்றி வருபவர் சைலேஷ். இவர் முன்னதாக சிவகிரி காவல் நிலையத்தில் பணியாற்றி வந்தபோது அந்த பகுதியை சேர்ந்த ஒரு இளம்பெண்ணுக்கு பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுத்த நிலையில் இது தொடர்பாக அந்த இளம்பெண் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் இந்த புகார் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் தற்போது அந்த பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் புளியங்குடி மகளிர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து காவலரான சைலேஷை கைது செய்துள்ளனர். குறிப்பாக காவலர் சைலேஷ் மீது வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் அவரை வலைவீசி தேடி வந்த நிலையில் தற்போது நாகர்கோயில் பகுதியில் பதுங்கியிருந்த சைலேஷை தனிப்படை போலீசார் கைது செய்து தென்காசி அழைத்து வந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக வீராணம் பகுதியில் பெண்ணிடம் அத்துமீறி நடந்து கொண்ட சார்பு ஆய்வாளர் ஒருவர் இன்றைய தினம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் தற்போது அதற்கு அடுத்தபடியாக பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த காவலர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பொதுமக்களையும் குறிப்பாக பெண்களையும் பாதுகாக்க வேண்டிய போலீசாரை வேலியை பயிரை மேய்ந்தால் போல இது போன்ற சம்பவங்களில் ஒரு சில காவலர்கள் ஈடுபட்டு வரும் சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது மாலதி.
ரஞ்சித், இந்த கைது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.